என்ன வில அறுபது ரொம்ப விலை ஏறி போச்சு ஒரு பேப்பர் கூட நாட்டு நடப்பே தெரியல படிப்போம் எதுக்கு நாங்க நாங்கல பாத்துட்டு பட்டம் பகலில் பங்களா கொள்ளை ஓடும் பெண்ணிடம் ஓடி ஓடி கொள்ளை வயிறு நகை அபே என்னடா ஒவ்வொன்னையும் போயிட்டு என்ன உத்து உத்து பாக்குற நானும் உன்னோட ஜெயில இருந்தவன் நானே ஆமா எந்த கோஷ்டி இப்படி ஒத்தனது இது ரொம்ப தப்பு சரியில்லைன்னு இப்படி திருட்டு தொழில் பெருகிட்டே போனா ஜெயில் கம்பிய புடுங்கி வீட்டிலிருந்தே நட்டுட்டு போக வேண்டியது அப்போ ஜெயில் விரிவடையும் பாத்தியா காணவில்லை என்னத்தி முருகத்தின் பேப்பர் தீ வரைய பொய்யா மொழி என்ற ஊமை பையன் சுமார் இருபது வருஷமாக காணவில்லை காணாமல் போகும் அவனுக்கு ஏழு வயது இருக்கும் ஏராளமான சொத்தும் பணத்தோடு உள்ள பாட்டி படுத்த படுக்கையாக படுத்திருக்கிறாய் கீழ்கண்ட ஊர் பெயரை அவனிடம் சொன்னால் அடையாளம் தெரியும் அன்புள்ள பாட்டி கீதா லட்சுமி அலிவலம் கிராமம் தஞ்சை ஜில்லா தஞ்சை காணாம போனவன் ஊமையா உழைக்கிறதுக்கு ஆண்டவன் எப்பாவது ஒரு தடவை அந்த மாதிரி சந்தர்ப்பத்தை கொடுப்பான் அப்ப இன்னைக்கு அந்த அட்ரஸ்ல பூந்துருவோம் பூந்துருவோம் சரி ஊமையை நடிக்கிறது யாரு நான் தான் நடிடா அப்ப அப்ப பாத்து மாதிரி என்ன பா ரா கு குட்டிநாய் குடைக்கிற மாதிரி நீ ஒண்ணும் நடிக்க வேண்டாம் நான் நடிக்கிறேன் பாரு சரி நான் ஊமையா நடிக்கிறேன் பாரு ஆபே ஆப ஆபே பாரு ஆபே நீங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தீங்க என்ன வர்லியே என்ன வந்துருக்கமாக்கா நான்மா நீங்க கவனப்படாதீங்க வந்துருவோம் சரியா வந்து சேர்ந்துட்டீங்களே நான் தாங்க நீங்க கொடுத்த விளம்பரத்தை இவனுக்கு படிக்க தெரியல நான் தான் படிச்சு கூட்டிட்டு வந்தேன் சொல்லல கொல்லி வைக்க பேரா ਮੰந்தடவா அப்பா அப்பா சொல்றா எப்ப கொல்லி வைக்கேன்னு கேட்கா மாட்டக்கு நான் உயிரோட இருக்கும் போது கொல்லி வைக்காதே அப்புறம் அப்புறமே அப்படியே செஞ்சிடறோம் ஏய் ஏன்டா பூண்ட கொட்றே என்ன பாட்டியா பணம் சரி ஊருக்கு போனா சரி இந்த பணம் இந்த வா. அப்பா நல்ல தமிழ் பேசி ரெண்டு மூணு நாள் ஆச்சு எதுக்கு எடுத்தாலும் பெப்ப பெப்பே பேசி பாயே ஒரு பக்கம் கோவி போச்சு வந்தமா பேசணமா என்ன என்ன பண்ண சொல்றிய தங்க பிடிச்ச ஒரே அமுக்கு அமுக்கு சொல்றியா பாட்டியும் போட்ட நகைகளை என்ன எங்க அம்மாவும் பாட்டியும் இவ்வளவு நகை போட்டு இருந்தா நான் எதுக்குடா ஜெயிலுக்கு வர்றேன் எனக்கு என்னமோ கிடைக்கிறத சுருட்டி கிட்டு சட்டு புட்டு இங்க இருந்து போயிட வேண்டியதான் சிச்சி அகப்பட்டதை அடிச்சிட்டு உடனே போயிட கூடாது முட்டை பொண்ணுற பாத்து

என்ன சொல்ற அடிச்சா சொல்ற உண்மையான உண்மைக்கு வேலை அதிகம் போடுற சொத்துக்கா உண்மையான நடிக்கிறான் இவ்ளோ கொஞ்சம் கிளம்பி யாரி வாய் வர நடிக்கிறியா இந்த ஒரு சட்டத்திற்கு தெரியும்

அட்ஜஸ்ட் பண்ணி பாடிறேன் பையன் கிளி கிளின்னு இருக்கான் குழு குழுன்னு பொண்ணு வந்தா நல்லா இருக்கும் அதுதான் தேட சொல்லி இருக்கேன் சொல்லி வணக்கம் ஐயா வணக்கம்மா வணக்கம் ஐயா வணக்கம் அம்மா உட்காருமா ஐயா யாரு ஊமை பண்ணு வேணும்னு தரகர்கிட்ட சொன்னீங்களா ஆமா

என்ன சொல்லி பாட போகுதுங்க என்ன இருந்தாலும் சவியில போனா அது ஒரு மதிப்பு தானுங்களே ஆமா அது ரெண்டுக்கும் காது கேட்காது பாட்டை யாரு கேக்குறது நாம இருக்கிறேன்ல పాడు uh, పా <mimics> புரிய இருக்கட்டும் ஒரு நல்ல நாள் பார்த்து முகூர்த்தத்தை வச்சுக்கோ வச்சுக்கிறோம் சந்தோஷங்க Uh bad.